கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய கர்த்தருடைய கிருபையினாலே இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து நாம் வாழ்க்கையை கடந்து வந்து வருதியின் இறுதி நாளுக்கு வந்துவிட்டோம். அதாவது டிசம்பர் மாதத்தின் கடைசி நாளிலே வந்துவிட்டோம். அநேக சபைகளிலே ஆராதனையிலே பழைய ஆண்டு ஆராதனை, புதிய ஆண்டு ஆராதனை என்று சொல்வார்கள். பழைய ஆண்டின் ஆராதனை செய்தி வித்தியாசமாக இருக்கும், புதிய ஆண்டின் செய்தி ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு இந்த வருடத்தினுடைய கடைசி நாள் அல்லது புதிய ஆண்டின் ஆயத்த செய்தியாக சொல்கிறேன். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஐந்தாம் அதிகாரத்திலே இரண்டாவது வாக்கியத்திலே பேதுருவும் அவனோடு இருந்த மனிதர்களும் இரவெல்லாம் மீன் பிடிக்கிறார்கள். ஆனால் மீன் கிடைக்கவில்லை. ஆகவே காலையிலே வந்து வலையை அலசுகிறார்கள். அருமையானவர்களே, நம்மை போல பொழுதுபோக்குவாதிகள் தான் பகலில் மீன் பிடிப்பார்கள். ஆனால் மற்றவர்கள் எல்லாருமே இரவில் தான் பிடிப்பார்கள். மீன் பிடிக்கிற தொழில் உள்ளவர்கள் இரவிலே வலையை போடுவார்கள், மீன்களை பிடிப்பார்கள், காலையிலே கரையிலே கொண்டு வந்து விற்பார்கள். பகல் வேளையிலே அந்த மீன் பிடித்த அந்த வலையை அலசி அதை செப்பனிடுவார்கள். எங்கேயாவது வலைகள் கிழிந்திருக்கிறதா? இதுதான் அவர்களுடைய முறைமையாகும். அங்கே பாருங்கள், பேதுருவுக்கு இரவெல்லாம் மீன் பிடித்தான், ஒரு மீனும் அகப்படவில்லை. அவை பகலில் வந்து மீன் வலையை அலசி கொண்டிருக்கிறார். அந்த படவில் தான் இயேசுவானவர் ஏறி உட்கார்ந்தார். அந்த படவில் உட்கார்ந்து பேசும்படியாக பேதுருவை பார்த்து படகை கடலில் தள்ளு என்றார். பிரசங்கித்து முடித்த உடனே பேதுருவை பார்த்து சொல்கிறார், இதோ நீ கடலின் ஆழத்திலே வலையை போடு என்றார். உடனே அவன் வலை போட்டான், திரளான மீன்கள் கிடைத்தது. இந்த லூக்கா ஐந்தாம் அதிகாரம் யாவருக்கு தெரிந்த அதிகாரம். நான் இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே இரண்டாவது வாக்கியத்தை சொல்கிறேன். அவர்கள் வலையை அலசி கொண்டிருந்தார்கள். இந்த வருடத்தினுடைய இறுதி நாளிலே வந்திருக்கிற நீங்கள் எவ்வாறு பேதுரு உங்கள் வாழ்க்கையை அலசி, பேதுரு தன் வலையை அலசினானோ அதே போல உங்கள் வாழ்க்கையை அலச ஆண்டவர் உங்களை அன்போடு அழைக்கிறார். நம்முடைய வலையை அலசும் போதுதான், செப்பு நீடும் போதுதான் எந்த இடத்துல வலை அறுந்தது, எந்த இடத்துல நைந்திருக்கிறது என்கிற ஒரு பொருள் வரும். இந்த வருடத்தினுடைய கடைசி நாளிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு செய்தி என்ன? மூன்று காரியம் செய்ய வேண்டும். முதல் காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கடந்த நாட்களை இவாலுவேஷன், மறுமதிப்பீடு செய்ய வேண்டும். ஜனவரி ஒன்றிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி ஜீவித்தேன், என்னென்ன காரியங்களை செய்தேன், எவைகளை செய்தேன், எவைகளை தவறவிட்டேன், எவைகளில் தடுமாறினேன், எவைகளிலே நான் விசிறப்பட்டேன் என்று கடந்த காலத்தை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். கடந்த காலத்தை நாம் திரும்பி பார்க்கும்போதுதான் ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையினுடைய தடுமாற்றங்கள், குறைகள், பிழைகளை எல்லாம் சொல்வார். அருமையானவர்களே, இந்த செய்தியை கேட்டு கண்டு கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, உங்கள் வாழ்க்கையை அலசி பாருங்கள். அலசி பார்க்கும்போது உங்களுடைய தவறுகள் தெரியும், மீறுதல்கள் தெரியும், வீழ்ச்சிகள் தெரியும், தடுமாற்றங்கள் தெரியும், நீங்கள் பண்ணின காரியங்களை மீறி வாழ்ந்த நிலைகள் தெரியும். என்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி தேவ சமூகத்தில் உட்கார்ந்து என்னை தற்பரிசோதனை செய்து பார்ப்பேன். தற்பரிசோதனை செய்யும் பொழுதுதான் ஆவியானவர் வசனத்தின் ஊடாக என் தவறுகள், வீழ்ச்சிகள், தடுமாற்றங்கள், குறைகள், வீண் பெருமைகள் இவைகளை சுட்டி காண்பித்து அதை திருத்த அவர் வைப்பார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்கிற முதல் பாடம் என்ன? இந்த பழைய வருஷத்தின் கடைசி நாட்களிலே இருக்கிற நாம் கற்றுக்கொள்கிற செய்தி என்ன? உங்களை மறு மதிப்பீடு செய்யுங்கள். ஆங்கிலத்திலே இவாலுவேஷன் என்று சொல்வார்கள். இரண்டாவதாக அதை மறு மதிப்பீடு செய்தால் போதாது. நூத்தி மூணாம் சங்கீதம் ஒன்று ரெண்டை எடுத்து வாசித்து பாருங்கள். கர்த்தரை தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அப்படியானால் இந்த ஜனவரி மாதம், அதாவது இந்த வருடத்தின் முதல் நாளிலிருந்து வருடத்தினுடைய டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை ஆண்டவர் நடத்தின விதத்தை அலசி பாருங்கள், திரும்பி பாருங்கள். துன்பம் வரும்போது உங்களை காப்பாற்றினார், கண்ணீர் வரும்போது துடைத்தார், வியாதியிலே விக்கனங்களை மாட்டும் போது விசனங்களை மாற்றி சுகம் கொடுத்தார், பண தேவைகளுக்கு சங்கடப்படும் போது தேவைகளை சந்தித்தார், ஒருவேளை அன்பு இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் வாழும்போது அன்பை தந்தார். அருமையானவர்களே, உங்கள் கடந்த கால வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பாருங்கள். எத்தனை நன்மைகள், எத்தனை அற்புதங்கள், எத்தனை அடையாளங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். என் வாழ்க்கையில பார்ப்போமானால் என்னை எத்தனையோ விபத்திலிருந்து, விக்கினத்திலிருந்து காப்பாற்றினார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஜனவரி ஒன்றிலிருந்து இன்று வரையிலும் கடந்து பாருங்கள், அல்லது மறுமதிப்பீட்டு செய்து பாருங்கள், அலசி பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகள் அதிகம். அந்த நன்மைகளை எண்ணி எண்ணி பார்த்தால் எண்ணிக்கைக்கு உட்படாத நன்மைகள். அருமையானுள்ளே, என் வாழ்க்கையிலே கடந்த காலங்களை நான் திரும்பி பார்த்து என்னை அலசும் பொழுது ஆவியானவர் ஞாபகப்படுத்துவார். உடைந்து போகும் என் உள்ளம் கண்ணீரோடு கதறி நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவது மறுமதிப்பீடு செய்யுங்கள். இரண்டாவதாக மறு மதிப்பீடு செய்து ஆண்டவரை தோத்தரிக்க அழைக்கப்படுகிறோம்.
ஆண்டவருக்கு நன்றி சொல்ல அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருக்கு துதிக்க அழைக்கப்படுகிறோம். அடுத்தது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே தீர்மானங்கள் செய்ய நம்மை ஆவியானவர் ஊக்குவிக்கிறார். தீர்மானங்கள் என்கிற செங்கல்கள் வழியாகத்தான் நம்முடைய சுவர்கள், அறைகள் கட்டப்படுகிறது. நீங்கள் தீர்மானம் எடுக்காத நாட்களே இல்லை என்று சொல்லலாம். பிறந்த குழந்தைதான் கொஞ்ச காலம் தீர்மானம் எடுக்காமல் இருக்கிறது, பிறகு எடுத்து விடுகிறது. அப்படியானால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாரும் உங்களுடைய வாழ்க்கையிலே தீர்மானங்கள் சரியாக செய்ய ஆண்டவர் அழைக்கிறார். நல்ல தீர்மானங்களை திருமறை வசனத்தின் அடிப்படையிலே ஆண்டவருக்கு மகிமையாக தீர்மானங்கள் செய்ய அழைக்கப்படுகிறீர்கள். அநேகர் தீர்மானம் பண்ணினார்கள். கடந்த ஆண்டிலே எத்தனையோ தீர்மானத்தை நாம் பண்ணினோம். ஆனால் அந்த தீர்மானத்தை நம்மால் நிறைவேற்ற முடியாமல் உடைத்து போட்டோம். ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் நம்மை சரியான தீர்மானம் செய்ய தூண்டுகிறார். நம்முடைய ஆண்டவராய் இயேசுவானவர் தீர்மானங்கள் பண்ணுவதற்கு முன்பு ஜெபித்தார். அங்கே லூக்காவிலே நீங்கள் வாசிக்கும் போது தன்னை பின்பற்றி வருகிற பெருந்திரளை கண்டார். அவர்களிடத்தில் பனிரெண்டு பேரை தெரிந்து கொள்வதற்காக இரவெல்லாம் ஜெபித்தார். ஹல்லேலூயா. அப்படியான நம்முடைய வாழ்க்கையிலே தீர்மானங்கள் பண்ணுவதற்கு முன்பு ஜெபிக்க வேண்டும். இந்த அருமையான மக்கள் தீர்மானம் செய்தார்கள். வேதாகமத்திலே பார்த்தால் ஆவியானவரால் உயிர்ப்பிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியால் தொடப்பட்டவர்கள் ஆண்டவருக்கென்று தீர்மானம் செய்தார்கள். உங்கள் வாழ்க்கையிலே தீர்மானங்கள் எப்படி பண்ணியிருக்கிறோம்? அநேகர் சில தீர்மானங்களை உணர்ச்சி வசப்பட்டு பண்ணுவார்கள். சிலர் மாம்சத்தின் அடிப்படையிலே தீர்மானம் பண்ணுவார்கள். சிலர் தங்களுடைய வாழ்க்கையிலே பிறர் மெச்சிக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானிப்பார்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால், தீர்மானம் செய்ய அழைக்கப்படுகிறீர்கள். தீர்மானம் செய்யும் பொழுது திருமறையை சார்ந்து தீர்மானம் பண்ணுங்கள். தீர்மானம் பண்ணும் பொழுது ஆண்டவருக்கு கனம் உண்டாகத்தக்கதாக நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள் என்று ஆவியானவர் சொல்கிறார். அப்படியான அருமையானவர்களே, மூன்று காரியங்களை இந்த பழைய வருட ஆராதனையில் பண்ண வேண்டும். ஒன்று, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மையே அலசி பார்க்க வேண்டும். எப்படி சீடர்கள் இந்த வலையை அலசினார்களோ அதே போல் உங்கள் வாழ்க்கை அலசி பாருங்கள். இரண்டாவதாக, உங்களுடைய வாழ்க்கையிலே நன்றி செலுத்த பாருங்கள். ஆண்டவர் செய்த உபகாரங்களை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்த பாருங்கள். மூன்றாவதாக, உங்கள் வாழ்க்கையிலே தீர்மானம் செய்யுங்கள். தீர்மானம் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. தீர்மானத்திலே உறுதியாய் நிற்க ஆவியானவர் பலன் தருவார். என்னோடு ஆவியானவர் பேசினார், அப்போது நான் தீர்மானம் செய்தேன், ஆண்டவருக்காக வாழ்வேன் என்று. இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அதே அன்பையும் பாசத்தையும் அவர் தந்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, மறுபடி மறுபடி வலியுறுத்தி சொல்கிறேன், நீங்கள் இந்த கடந்த அல்லது புதிய வருடத்தை சந்திப்பதற்கு முன்பாக அந்த பழைய வருடத்திலே நாம் செய்ய வேண்டியது என்ன?
முதலாவது உங்களை அலசி பாருங்கள், மறுமதிப்பீடு செய்து பாருங்கள். இரண்டாவதாக உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவரை துதித்து நன்றி செலுத்துங்கள். மூன்றாவதாக உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சரியான தீர்மானங்கள் பண்ணுங்கள். தப்பான தீர்மானங்கள், உணர்ச்சி வசப்பட்ட தீர்மானங்கள், எமோஷனல் ஃபீலிங்ஸ், அந்த அடிப்படையிலே தீர்மானம் பண்ணாதிருங்கள். இந்த மூன்றையும் செய்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு வழி நடத்துவார்.